Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. 4 விஷயம் இந்த காணொலிக்குள்ள 4 விஷயம் பார்க்க போறோம். என்னென்ன தெரியுங்களா? அறிவு தேடல், ஞானத்துக்கான முயற்சி, புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவியல். இந்த 4 விஷயத்தை நம்ம பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு உண்மை தெரியும். உலகத்திலே நாங்க தான் அதிகமான மூளை வலிமை கூட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இருக்கிற உண்மையான மூளையும் அறிவும் ஞானமும் என்னன்ற ஒரு உண்மை இந்த காணொலியை பார்த்து முடிக்கும் போது சுத்தமா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றதை விட சுத்தமா நம்ம ரங்கராஜ் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை குறித்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசினார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே காணொலியை பதிவு பண்ணிட்டோம்.
ஒழுக்கம் எங்கிருந்து வரும் உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக சிறையில் இருப்பது தமிழ்நாட்டு சிறைகள்.
இந்தியாவிலேயே நமது நாட்டிலேயே அதிகமான பெண் கைதிகள் எண்ணிக்கை, அதிகமான எண்ணிக்கைகள் எங்க இருக்குன்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான். ஆனால் அவர் சொன்னது அப்பட்டமான பச்சையான பொய்ன்ட்டு ஆதாரபூர்வமான ஆதாரத்தை எடுத்து போட்டோம். நம்ம மட்டும் கிடையாதுங்க, நிறைய நண்பர்கள் ரங்கராஜுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆனா பாருங்க, அதை போல நம்ம சொன்ன விஷயம் பொய்ன்னு அதிகாரப்பூர்வமாக ஆதாரபூர்வமான ரெக்கார்டை எடுத்து போட்ட பிறகும் கூட அவர் மன்னிப்பு கேட்கல, அவர் சொன்ன கருத்தை திரும்ப பெறல, முக்கியமா அந்த காணொலியை அவர் நீக்கல. ஸோ இன்னைக்கும் அவரது அறிவின் வழியாக தேடின அந்த அறிவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே பெண் கைதிகள் அதிகமாக எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அவருடைய அந்த அறிவை தொடர்ந்து அவர் சொன்ன அந்த 4 விஷயம், அறிவு தேடல், ஞானத்துக்கான முயற்சி,
ஒரு அறிவு தேடல், ஒரு ஞானத்துக்கான முயற்சி, ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்.
புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவியல். அறிவு தேடல், அது அவரை வச்சே அந்த அறிவு தேடல் என்னன்ற ஒரு அறிவை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த ஞானம் சொன்னார் இல்லைங்களா, அந்த ஞானம் இந்த கூட்டத்துக்கு என்ன மாதிரி இருக்கு பாருங்க.
இருக்குன்னாலே ஹரின்னு அர்த்தம். ஹரிங்கிற பேருக்கு அர்த்தம் இருப்பவன். இது நம்ம சொல்லல, ஃபாரின்ல சொல்றான். குதிரையில பணம் கட்டுறான், ஓட்ட பந்தயத்துல கட்டுறான், வேகமா வரணும்னு இங்க இருந்து கத்துறான், ஹரி அப்புங்கிறான். அவன் ஃபாரின்ல ஏசு அப்புன்னு கத்த வேண்டியது, ஹரி அப்புங்கிறான். ஹரி எப்பவும் இருப்பவன், கிருப பண்றவன் அவன் தான்.
பாத்தீங்களா? இது வல்லவோ ஞானங்க, இது வல்லவோ ஞானத்துக்கான வழிங்க, இது வல்லவோ ஞான தேடல். ஹரி அப்பு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இதுக்கு முன்னாடி யாரா இந்த மாதிரி ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்காங்களா?
அவன் ஃபாரின்ல ஏசு அப்புன்னு கத்த வேண்டியது.
சோ இயேசுவை கும்பிடுற வெள்ளக்காரனே ஹரி அப்படின்ற ஒரு கடவுள் பேரை சொல்லிதான் ஹரி அப்புன்றான். ஏன் ஹரி அப்புன்னு சொல்லாம இயேசு அப்புன்னு சொல்ல வேண்டியதானே? நியாயமான கண்டுபிடிப்பு. ஆனா இந்த நியாயமான கண்டுபிடிப்புக்குள்ள நம்ம போய் நியாயமா பார்த்தா அதுக்குள்ள நியாயம் இருக்குமா? ஆனானப்பட்ட அந்த வெள்ளக்காரனே, இயேசுவை கும்பிடுற அந்த வெள்ளக்காரனே இயேசு அப்புன்னு சொல்லாம ஹரி அப்புன்னு சொல்றான்னா அப்ப ஹரி எங்கேயும் இருப்பான். ஹரி அப்படின்னா HARIன்னு சொல்லுவாங்க. ஹரி அது ஒரு பெயரை குறிப்பிடுவது. ஹரி ஹப்புன்னா சீக்கிரம்னு சொல்லுவாங்க, HURRY. ஆனா பாருங்க, இவர் ஹரி அப்புன்னு தானே சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு ஞான ஜீவிகளை வச்சு உலகம் ஃபுல்லா நீ எங்க போய் ஞானத்தை தேட முடியுங்க? அதனால தான் பாருங்க, இவங்களை மூல வலிமை கூட்டத்தை சேர்ந்தவங்க சொல்றது தப்பு கிடையாது இல்லைங்களா?
இவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்களே. ஆனால் கண்டுபிடிக்க தப்பு கிடையாது. இப்போ வெள்ளைக்காரன் வந்து இயேசு அப்புன்னு சொல்லாம ஹரி அப்புன்னு சொல்றான்னு சொல்லும்போது, அப்போ ஒரு கிறிஸ்தவர் ஒரு கடைக்கு போய் அரிசி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்காம இயேசு சி கொடுங்கப்பான்னு கேட்பாரா? ஒரு கிறிஸ்துவர் நமைக்குதுன்னு சொரியாரு, அது என்னப்பா சொரியறீங்க அப்படின்னு கேட்டா அரிக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாரா? இல்ல இயேசுக்குதுன்னு சொல்லுவாரா? இல்ல அந்த மாதிரி ஒரு கிறிஸ்துவர் அரிக்குதுன்னு சொல்லும் போது பாத்தியா அவரே அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு, ஒரு கிறிஸ்துவரை அரிய ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லுவீங்களா?
இருக்குன்னாலே ஹரின்னு அர்த்தம்.
கடைக்கு ஒரு கிறிஸ்துவர் போறாரு, 2 லிட்டர் கிருஷ்ணா ஆயில் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்காம இயேசு ஆயில் கொடுங்கன்னு கேட்பாரா? எப்படி ஞானம் கண்ணு மூக்கு காது வழியா வழிஞ்சி எப்படி மேடையில ஆறா ஓடுது பாருங்க. இதை போல ஒரு ஞானத்துல முதிர்ந்த இந்த மாதிரி நபர்கள் கிட்ட இருந்து ஞானத்தை தேடணும், தப்பு கிடையாது, தேடுங்க. ஆனா பாருங்க, இப்ப இதை போல வந்து ஒரு வெள்ளைக்காரன் இயேசு அப்புன்னு சொல்லாம ஹரி அப்புன்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்லும் போது பதிலுக்கு அவங்க இன்னொரு விஷயத்தை தூக்கி வந்தா என்ன பண்ணுவீங்க? என்னப்பா நீங்க கிருஷ்ணன் அப்படின்னு சொல்றீங்களே, ரெண்டுத்தையும் பிரிச்சு பார்த்தா இந்த பக்கம் கிறிஸ்து இருக்குது, இந்த பக்கம் நன்னு இருக்கு. அப்ப கிறிஸ்தையும் நன்னையும் ரெண்டுத்தையும் சேர்த்தா நீங்க கிருஷ்ணன்னு பேர் வச்சீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? இல்ல ஒவ்வொரு சமயமும், அதுவும் முக்கியமா உங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொரு நொடிக்கு நொடிக்கு கிருஷ்ணா கிருஷ்ணன் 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 சொல்றீங்களேங்க.
அவ்வளவு அழகான கிருஷ்ணர்.
அப்போ நீங்க எங்களுக்கு சொந்தமான கிறிஸ்துவர்களுக்கு சொந்தமான அந்த கிறிஸ்தியும் நன்னையும் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் மூச்சுக்கு 300 தடவை சொல்லுகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? இல்ல அதே போல கேட்டா என்ன பண்ணுவீங்க? கோவில்ல பூஜை பண்றவங்களை தொட்டு கோயில்ல கும்பிடுறவங்க வரைக்கும் கிருஷ்ணான்னு சொல்லும் போதே எங்களுக்கு சொந்தமான கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான இந்த ரெண்டு பேரையும் மேட்ச் பண்ணி தான் கிருஷ்ணன்னு ஒவ்வொரு நிமிஷம் சொல்லுகிறீங்க அப்படின்ட்டு கேட்டால் என்ன பண்ணுவேள்? ஸோ வெள்ளக்காரன் சீக்கிரம் அப்படின்ற வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல ஹரின்னு கண்டுபிடிச்ச அந்த வார்த்தையை இவங்களால முடிஞ்ச வரைக்கும் கண்டுபிடிச்சது இந்த ஹரியும் இந்த ஹரியும் ஒண்ணுன்னு கண்டுபிடிச்சது. இது எப்படி இருக்கு? அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஞானம் வந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் கம்மியா இருக்கணும், அதிகமா வந்ததுன்னா இப்படிதான் யோசிக்க தோணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அடுத்து அறிவியல் சொன்னார் இல்லைங்களா? இவங்களோட அறிவியல் எதில் தெரியுமாகுது? வானத்துல சூரியன் உதிக்கணும் அப்படின்னு சொன்னாலே இவங்க சந்தியாவந்தனம் பண்ணாதான் உதிக்குமா?
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமணன் சந்தியாவந்தனம் பண்ணணும் தெரியுமா அது உங்களுக்கு?
தெரியாது சாமி இது வரைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த அறிவியல் விஷயத்தை யாரா கேள்விப்பட்டிருப்பாங்களா இல்ல சொல்லியிருப்பாங்களா? வானத்துல சூரியன் உதிக்கணும் சொன்னாலே அவாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க சந்தியாவந்தனம் பண்ணாதான் உதிக்குமாமே. இது வல்லவோ அறிவியல். ஆஹா, இதுதான் உண்மையான அறிவியல். இதுக்கு முன்னாடி இந்த சூரியன் சம்பந்தமாக நம்ம நித்தி சொன்னார் ஒரு விஷயம். அவரு சூரியன் உதிக்கிற சூரியனை வந்து அவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டைமை மாத்தி கொஞ்ச நேரம் பொறுத்து உதிக்க சொன்னாராம். ஸோ அவரு சூரியன் உதிக்கிற நேரத்தையே தடுத்து வச்சு அவர் விருப்பத்துக்கு மாத்தினாராம். ஆனா பாருங்க, இவங்க ஒரு படி மேல போய்
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமணன் சந்தியாவந்தனம் பண்ணணும்.
சரி ஒரு வேளை வந்து பாத்தீங்கன்னா ஆட ஒரு நாளைக்கு வந்து இவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க சந்தியாவந்தனம் எதுவுமே பண்ணவே இல்லைங்க.
பண்ணாம அப்படியே சும்மா தூங்கிட்டாங்கன்னு வச்சுப்போமே, அப்போ சூரியன் உதிக்காதா? அப்போ ஒருவேளை உண்மையிலேயே இவங்கெல்லாம் சார்வாள்லாம் கோச்சிக்கின்னு எங்களை எப்ப பார்த்தாலும் விமர்சனம் பண்ணினே இருக்கேள். விமர்சனம் பண்ற இடத்துல நாங்க இருக்கிறோம். ஏன்னா கண்டதை நாங்க வாந்தி எடுக்கும்போது நீங்க விமர்சனம் பண்ணி தானே ஆகணும். விமர்சனம் பண்ற இடத்துல நாங்க இருக்கிறோம். இருந்தாலும் நீங்க விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, நாங்க கோச்சிக்கிறோம்ப்பா. நாங்க ஒரு நாளைக்கு கோச்சிக்கின்னு வெளியே வந்து சந்தியாவந்தனம் பண்ணாம அப்படியே சும்மா இருந்தா அப்போ நம்மளாம் சூரியன் உதிக்காம இருட்டு தான் உட்காந்துக்கணுமா?
அதான்
இதை போல ஒரு அறிவியலை இதுக்கு முன்னாடி யாராவது கண்டுபிடிச்சிருக்காங்களா? இந்த கூட்டம் தான் கண்டுபிடிச்சிருக்கு. எந்த கூட்டங்க?
Brahmin Brahmin Brahmin
original அறிவியல இந்த சூரியனை வச்சு என்னென்ன கண்டுபிடிக்க முடியுமோ சோலார் உட்பட பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரிஜினல் அறிவியல். ஆனா இவங்க கண்டுபிடிச்ச அந்த அறிவியல் இதோ இப்போ வளர்னார் இல்லைங்களா, அந்த அறிவியல் தான். அதே அறிவியல் வழியாக கண்டுபிடிச்ச இன்னொரு அறிவியல் சார்பாலா தான் கண்டுபிடிச்சிருக்காரு.
பிராமணன் கையில புல்லும் தர்பையும் சத்திரியன் கையில இருக்கிற துப்பாக்கியும் ஒண்ணும் தெரியுமா? அவன் 50 பேரை சுடுறதுக்குள்ள இவன் மந்திரம் சொல்லி சுட்டு விடுவான்.
அதாவது சார்வால் என்ன சொல்றாருன்னா, சத்திரியன் கையில இருக்கிற துப்பாக்கியும் எங்க அவாள்கள் கையில இருக்கிற தர்பையும் புல்லும் ஒண்ணு. சத்திரியன் யாராவது போட்டு தள்ளணும்னு சொன்னா துப்பாக்கி தான் கையில எடுக்கணும். நாங்க அப்படி கிடையாது. எங்க கையில இருக்கிற தர்பையும் புல்லையும் வச்சே நாங்க போட்டு தள்ளுவோம் மந்திரத்தின் வழியாக. அப்ப சார்வால் இதுக்கு முன்னாடி கையில வச்சிருக்கிற அந்த புல்லையும் தர்பையும் வச்சு எத்தனை பேரை மந்திரம் சொல்லி கொண்டு இருக்காருன்னு தெரியல. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாரு போலுக்கு, ஷேர் பண்ணிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா இந்த இடத்துல இன்னொரு கேள்வி, இன்னொரு சந்தேகம். இந்த மகாத்மா காந்தியை கொன்னார் இல்லைங்களா, நாதுராம் கோட்சே. அந்த நாதுராம் கோட்சே என்பவர் யாருங்க?
Brahmin Brahmin Brahmin.
அப்போ அவர் எதுக்காக துப்பாக்கி எடுத்துன்னு போனாருங்க? துப்பாக்கியை விட பவர்ஃபுல்லானது உங்க அவாள்கள் கையில இருக்கிற தர்பையும் புல்லும். அதை வச்சே மந்திரம் சொல்லி அடுத்தவனை கொன்னுடலாம். அப்ப அதை போல ஈஸியா புல்லையும் தர்பையும் வச்சு மந்திரம் சொல்லி கொன்னு இருந்தா இந்நேரம் அவர் மாட்டிக்க மாட்டார் இல்லைங்களா? அந்த சமயத்துல அவரு ஏன் சுடுறதுக்கு துப்பாக்கி எடுத்துன்னு போனாங்க அப்படின்னு இந்த இடத்துல யாராவது உங்களை கேட்க போறாங்க. சாமி, என்னதான் உங்க பேச்சை கேட்கறதுக்கு வேலை வெட்டி இல்லாதவங்க உங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்க கண்டதை மைக்குக்கு முன்னாடி மேடை கட்டி பேசி நிற்பீங்களா? இல்ல நீங்க சொல்றதை என்னதான் நாங்க நம்புறோம் அப்படின்றதுக்காக இப்படியா கதை அளந்து விடுவேல் அப்படின்னு யாராவது உங்களை கேட்டிருந்தா பரவாயில்லையே, கேட்க மாட்டாங்களே.
அதான்.
அடுத்து பாருங்க புதிய கண்டுபிடிப்புகள். இதுக்கு முன்னாடி உலகத்துல எவ்வளவோ பெரிய எத்தனையோ விஞ்ஞானிகள் எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆச்சி சின்ன சின்ன விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம முன்னாடி வச்சுருக்கிற லேப்டாப்ல இருந்து, நம்ம பேசிருக்கிற அந்த மைக்ல இருந்து, நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த கேமரால இருந்து, லைட்ல இருந்து, ஃபேன்ல இருந்து, ஏசில இருந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சது வெள்ளைக்காரனா இருக்கலாம், விஞ்ஞானிகளாக இருக்கலாம். ஆனா அதெல்லாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள். உலகத்துல இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியாத புதிய கண்டுபிடிப்புகள், பெரிய கண்டுபிடிப்பு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன மாதிரி கண்டுபிடிப்பு தெரியுமா? இதே இவங்க கூட்டத்தை சேர்ந்த சார்பாளர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோ வராரு
படுத்துட்டே இருக்கே தூங்குறா. தூங்குறதே வசுதேவருக்கு ஒரு கனவு. பகவான் தரிசனம் கொடுக்கிறான் அந்த கனவுல, வைகுண்ட ரூபத்தோட நான் வந்து உலகத்துல அவதாரம் பண்ண போறேன் அப்படின்னு பகவான் சொல்றான். உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தேவதையை எழுப்பி, இப்ப நான் ஒரு ஆச்சரியமான கனவு பார்த்தேன்.
பகவான் ஒருத்தர் கனவுல வரதும் தப்பு கிடையாது, அதே போல பகவான் வந்த விஷயத்தை வீட்டுல சொல்றதும் தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இவங்க சொல்ற ஸ்டைலே வேற. அப்படி பகவான் கனவுல வந்த விஷயத்தை வர்ணிக்கும் போது, அதை போல வர்ணிக்கிற விஷயத்தை கேட்கும் போது இவங்களுக்கு கிடைக்கிற பரிசே வேற.
தலையில கிரீடத்தோட, ஊர்துவ குன்றத்தோட, தீர்க்கமான கண்களோட, காதுல மகர குண்டலத்தோட, கழுத்துல மந்தார மாலை, துளசி மாலை, வைஜெயந்தி மாலை, முத்து மாலை இவைகளோட.
நான்கு கைகளோட சங்கம் சக்கரம் கதை பத்மத்தோட குறுகியதான இடுப்போட பத்து கட்டிண்டு பகவான் எனக்கு தரிசனம் கொடுத்தான்னு சொல்லுங்க. இப்படி வர்ணிக்கிறார் இருக்கிறதா? இது அப்படியே காது வழியா தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கிறது.
நாங்கள் சொல்லலைங்க, சார்வாள் தான் சொல்கிறார். இதை போல அவர் சொல்கிறத நாங்கள் உங்களுக்கு கோடு போட்டு காட்டுறோம், அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. இதை போல புது புது கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் சொன்னோம். யார் யாரோ என்னென்னமோ புது புது கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இதுதாங்க உண்மையான புதிய கண்டுபிடிப்பு. ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு வரணும்னு சொன்னால் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாகுது. ஒரு உயிரை உலகத்துக்கு புதுசாக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்படணுங்க. அதுக்கு நிறைய வேலைகள் பண்ணணும்.
அதையா சொல்ல போற?
ஐயோ, நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறைய வேலை பண்ணணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை போல கல்யாணமான பிறகுதான் அது வருது.
കൈ തട്ടി കീഴെ വീഴുந்து உடஞ்சு போச்சு.
அந்த மாதிரி சில பல வேலைகள்லாம் செய்ததற்கு பிறகுதான் உலகத்துக்கு வந்து ஒரு உயிரே வரும். அதுவும் பாருங்க சில பல மாதங்கள் கழித்து. ஆனால் சார்வாலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, புதிய கண்டுபிடிப்பின் மூலமாக அதெல்லாம் தேவை கிடையாதுங்க. கனவுல பகவான் வந்த விஷயத்தை நம்ம வீட்டில் அவங்க கிட்ட சொல்லி வர்ணிச்சாலே காது வழியா அந்த வர்ணனை காதுக்குள்ள போகும்போதே வந்துருமாமே. எது குழந்தை.
தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கிறது.
இப்போ இதை குறித்து யாராவது கேட்கலாம், என்னப்பா அவங்களோட நம்பிக்கைப்பா அதுன்ட்டு வச்சுன்னு போங்க, தப்பு கிடையாதுங்க. யாரு வேண்டாம் சொன்னா? இப்போ நாங்கள் ஏதாவது சொன்னோமா? அது அவளோட நம்பிக்கை, அது இவங்களோட நம்பிக்கை, பிரச்சனை கிடையாது. ஆனா அதுக்கு அடுத்த வார்த்தை சார்வாள் சொல்றாரு பாருங்க. இந்த சார்வாளும் சரி, அறிவு அதிகமாக வளர்ந்த அந்த சார்வாளும் சரி,
அத்தனைக்கு பின்னாடி அவ்வளவு தத்துவம் இருக்கு, அத்தனைக்கு பின்னாடி அத்தனை அறிவியல் இருக்கு, பிசிக்ஸ் தத்துவம் உள்ள உட்கார்ந்திருக்கு.
அந்த சார்வாளும் சீனியர் ஜேர்னலிஸ்ட் சார்வாளும் பிசிக்ஸை பற்றி தான் பேசுறாரு, இந்த சார்வாளும் பிசிக்ஸை பற்றி தான் பேசுறாரு.
இது அப்படியே காது வழியா தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கிறது. இதெல்லாம் வரும் கொஞ்ச நாள்ல பிசிக்ஸ்ல வரும். இதெல்லாம் இந்த குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி தானே இப்ப வந்திருக்கிறது. கொஞ்ச நாள் ரிசர்ச்ல வரும் எல்லாமே ஆச்சரியமான விஷயங்கள்லாம்.
இதெல்லாம் ஃபியூச்சர்ல பிசிக்ஸ்ல வருமாங்க. பகவான் கனவுல வந்த விஷயத்தை காதுல சொல்லும் போது காது வழியா அது நடக்கும் சொன்னார் இல்லைங்களா? அந்த விஷயம்லாம் ஃபியூச்சர்ல வந்து பிசிக்ஸ்ல வருமாமே, சயின்ஸ் ஆமே இதெல்லாம். ஒருவேளை இந்த பிசிக்ஸ் தான் தமிழ்ல இயற்பியல் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை இயர்ல சொல்றாங்களே அதைத்தான் இயற்பியல் அப்படின்னு சொல்றாரோ சாரு? இல்ல இந்த ஹரியப்பு இயேசு அப்புன்னு கண்டுபிடிச்ச மாதிரி இந்த பிசிக்ஸை தமிழ்ல சொல்லும் போது இயற்பியல் காதுல சொல்லி அதை போல குழந்தை உருவாவதுக்கு பேர் தான் இயற்பியல்னு சொன்னாலும் சொல்லுவாங்க வருங்காலத்துல. ஆனா வருங்காலத்துல இதெல்லாம் அறிவியல் வழியா வரும், பிசிக்ஸ்ல வரும் அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை சார்வார் சொல்ற மாதிரி வருங்காலத்துல இது சயின்ஸ்லயோ இல்ல பிசிக்ஸ்லயோ பாடத்திலயோ வந்துச்சுன்னு வச்சுக்கோமே. ஒருவேளை வந்துடுச்சுன்னா அப்ப என்னங்க ஆகும்? யார் காதுல யார் சொல்லி எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்க. இப்போ வருங்காலத்துல சார்வார் சொல்ற மாதிரி பிசிக்ஸ்லயோ அறிவியலையோ வந்துச்சுன்னா போற போக்குல எல்லாருக்குமே காது வழியா அதே போல வர ஆரம்பிச்சதுன்னா அதோட விபரீதம் என்ன அவங்க யோசிச்சு பாருங்க. யார் காதுல யார் சொல்லி எப்படி எப்படி இதெல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்னங்க பண்ண முடியும்? அட ஏகப்பட்ட பிரச்சனைக்கு நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா டிஎன்ஏ டெஸ்ட் அப்படின்னு விஞ்ஞான பூர்வமாக அறிவியலில் கண்டுபிடிச்சி அந்த அறிவியல் வழியாக பண்றாங்க. இதை போல கனவுல சொல்ற விஷயத்தை கேட்கும் போதே காது வழியாக ஃபியூச்சர்ல வரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டா அதை போல ஒரு வேலை நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா எப்படி சார்வால் நிரூபிப்பேள்? யார் கனவை கேட்டு யாரோட காது வழியா என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சார்வாள்கள் கண்டுபிடித்த புதிய புதிய கண்டுபிடிப்புகள்ல இதை போல கண்டுபிடிப்பும் ஒண்ணு. வருங்காலத்தில் மாணவர்கள் படிக்கக்கூடிய பிசிக்ஸ்லயும் சயின்ஸ்லயும்
இதெல்லாம் வரும், கொஞ்ச நாள்ல பிசிக்ஸ்ல வரும் இதெல்லாம்.
பகவான் கனவுல வந்த விஷயத்தை சொல்லும் போது அதை காது வழியா கேட்கும் போதே இதெல்லாம் நடக்கிற காரியமா சாமி? ஏதோ போற போக்குல நம்ம பொழப்புக்காக கதையை அளந்து அந்த காலத்துல விட்டுருந்தோம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னமும் அப்படியே இருந்தா எப்படிங்க? இப்ப புரியுதா? எங்களை மட்டும் ஏன் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறீங்களா? ஏன் விமர்சிக்க மாட்டாங்க? வாய்க்கு வந்ததை கண்டதை உளறிட்டு இதுக்கு பேர் வந்து விஞ்ஞானம், அறிவியல், பிசிக்ஸ், சயின்ஸுன்னு சொல்லி முலாம் பூசனா ஏன் விமர்சிக்க மாட்டாங்கன்னு கேட்கறோம்.
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
நம்ம சீனியர் ஜேர்னலிஸ்ட் ரங்கராஜ் ஒவ்வொரு மேடையிலையும் ஏதாவது ஒரு மேடையில் பேசும்போது கூட இந்த அறநிலைத்துறையை குறை சொல்லாமல் பேச மாட்டாரு. இந்த மேடையில் கூட பேசியிருக்காரு அறநிலைத்துறையை குறை சொல்லி.
ஆகமங்கிறது போற வர இடத்துல போக கிடையாது. நாங்க அறநிலைத்துறை கையில எடுத்துக்கிறோம், நாங்க தான் பாஸ் அப்படின்னு சொல்ற பிசினஸ் கிடையாது. அறநிலைத்துறை அக்கௌண்ட் பாரு, இது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம்.
அறநிலையத்துறை தலையீடே இல்லாம எங்க அவாள்கள் கூட்டத்தோட கட்டுப்பாட்டில் கோவில் இருந்தா இதை போல கண்டதை மேடை கட்டி மைக்கு போட்டு அந்த கோவிலே உளறினுக்கலாம் இல்லைங்களா? வாய்க்கு வந்ததை உளறிட்டே இருந்தா யார் கேட்க போறாங்க? எங்க கட்டுப்பாட்டில் இருக்குவோய் கோயில், நாங்க சொல்றதான் வேதம், நாங்க சொல்றதான் மந்திரம், நாங்க சொல்றதான் வேத வாக்கு. அதுக்காக தான் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் இந்த அறநிலையத்துறையை பார்த்தாலே சார்வாள்கள் கூட்டத்துக்கு.
டேய் பத்திக்கிட்டு எரியுதுடா, ஃபயர் சர்வீஸ்க்கு போன் போடுங்கடா. ஐயோ.
நாலாவது கடைசியாக அறிவு தேடல். இந்த அறிவு தேடலை எங்கிருந்து தேடலாம்னு பார்த்தா அது நம்ம ரங்கராஜ் சார்கிட்ட இருந்தே தேடலாம். அறிவு தேடலை ஏற்கனவே பாதி அறிவு தேடலை தேடிட்டோம். நம்ம நாட்டிலே இருக்கிறதுலே பெண் கைதிகள் அதிகமாக எண்ணிக்கை கொண்டது தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு அறிவான அறிவை எடுத்து போட்டது. அந்த பாதி அறிவை தொடர்ந்து மீதி அறிவு தேடல் இவர்கிட்ட இருந்தே தேடுவோம்.
என்ன பிரச்சனை அவங்களுக்கு? இன்ஜினியர் காலேஜ் பூரா கட்டி வச்சிருக்காங்க.
தப்பு கிடையாது, இருந்துட்டு போட்டோம். எதுக்காக அதை போல தமிழ்நாட்டில் அதிகமான இன்ஜினியரிங் காலேஜ் கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? பில்டிங் கட்டுறதுக்கா? மக்கள் வாழறதுக்கு ஊடு கட்டுறதுக்கா? இல்ல பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ் கட்டுறதுக்கா? கிடையாது. தமிழ்நாட்டில் அளவுக்கு அதிகமான இன்ஜினியரிங் காலேஜ் எதுக்காக கட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னா ஜெயில் கட்டுறதுக்கு. ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண் கைதிகள் எண்ணிக்கை அதிகமாயினே போயினுக்குதான். அதுக்கு காரணம் இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமாகுது. ஏன் பெண் கைதிகள் அதிகமாயினுக்கிறாங்கல்ல, சிறை அதிகமாக தேவைப்படுது இல்லைங்களா? அதே போல சிறைகளை தமிழ்நாட்டில் கட்டுவதற்காக இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக கட்டி வச்சிருக்காங்க.
பூரா இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் சிறையில் இருக்கு தமிழ்நாடு சொன்னா, இந்தியாவிலேயே அதிகமான இன்ஜினியர் கல்லூரி இருக்கு தமிழ்நாடு. அது நம்ம பூரா கட்டி வச்சிருக்கான்.
எங்களுக்கு ஒரு சந்தேகம், சார்பால் எந்த ஊருன்னு சொன்னாரு?
பீகார்னு சொன்னார்னு கேள்விப்பட்டிருக்கோம், பீகார் தான் நினைக்கிறோம். அதே போல பீகார்லயும் சார்பால் இருக்க வேண்டியதானே? தமிழ்நாடு தான் ரொம்ப ஒழுக்கம் இல்லாத கேவலமான பெண் கைதிகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் இருக்கு இல்லைங்களா? மாநிலம் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஏன் அதே போல ஒழுக்கம் இல்லாத அறம் இல்லாத கேவலமான மாநிலத்தில் நீங்க இருக்கீங்க? நீங்க ஏன் அந்த மாநிலத்தில் ஒரு சாணக்கியான ஒரு சேனல் நடத்தி நிற்கிறீங்க? நீங்க உங்க சொந்த ஊர்ல போய் சேனல் நடத்தி உங்க சொந்த ஊர் மக்களுக்கு உங்க ஞானத்தை புகுத்துங்க. அதை விட்டுட்டு ஏன் ஒழுக்கம் இல்லாத தமிழ்நாட்டில் உருண்டு கேள். அந்த மாதிரி யாராவது இந்த சமயத்தில் உங்களை பார்த்து கேட்டு போறாங்க சார். 24 மணி நேரம் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் அதுவும் பெண்களை குறித்து கேவலப்படுத்துறதுல அப்படி என்ன உங்களுக்கு பெரிய சந்தோஷம் தெரியல. இந்த லட்சத்தில் அறிவு தேடல், ஞானம், அறிவியல், புதிய கண்டுபிடிப்பு, பக்தி, அறநிலைத்துறை. இவரோட அறிவு தேடல் என்ன மதிக்க தெரியுங்களா? தமிழ்நாட்டில் அதிகமாக பெண் கைதிகள் நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே. அடுத்து இன்ஜினியரிங் காலேஜ் ஜெயில் கட்டுறதுக்காக தான் கட்டி வச்சாங்க சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, பெண் கைதிகள் மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே அதிகமாக கைதிகள் இருக்கிற மாநிலம் எதுன்னு சொன்னா தமிழ்நாடு கிடையாது. முதல்ல ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Particularly BJP.
அந்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் தான் பெண் கைதிகள் எண்ணிக்கை மட்டும் கிடையாது, ஆண் கைதிகள் உட்பட ஒட்டுமொத்தமாகவே கைதிகள் எண்ணிக்கையில நம்பர் 1 யூபி உத்தரப்பிரதேஷ் தான். சார்பால் சொன்ன அதே national crime record bureau NCRB தரவுகளின்படி தான் நாங்கள் சொல்றோம். தமிழ்நாட்டில் இருக்கிற சிறை கைதிகள் ஆண் மற்றும் பெண் ரெண்டு பேரோட எண்ணிக்கையும் சேர்த்தே தமிழ்நாட்டில் 17,835 தான் இருக்குது. எப்படிங்க 2021 டிசம்பர் மாதம் நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ கொடுத்த தரவுகளின்படி ரெண்டு பேரோட எண்ணிக்கை மொத்தமே சேர்த்து தமிழ்நாட்டில் 17,835. ஆனா பாருங்க, இவர் எந்த கட்சிக்கு ஜால் ஆட்சிக்காரோ அந்த கட்சி ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேசில ஆண் மற்றும் பெண் கைதிகள் எண்ணிக்கை மொத்தமா சேர்த்து எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கைதிகளோட எண்ணிக்கையில பல மடங்கு அதிகம். ஒன்றும் கிடையாது. உத்தரப்பிரதேசில் ஆண் கைதிகள் மற்றும் பெண் கைதிகளோட எண்ணிக்கை மொத்தமா டோட்டலா எவ்வளவுன்னு பாருங்க. ஆண் கைதிகளின் எண்ணிக்கை 1,12,363, பெண் கைதிகளோட எண்ணிக்கை 4,826. மொத்தமா சேர்த்து 1,17,200. எப்படிங்க உத்தரப்பிரதேசத்துல 1,17,200 கைதிகள் எண்ணிக்கை யூபியில மட்டுமே. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொர்ணம் இல்லாம சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிட்டு இருக்கிற கைதிகளின் எண்ணிக்கை, அதுவும் பெண் கைதிகள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் இருக்குதான். ஒட்டுமொத்தமான கைதிகள் அதிகமா தமிழ்நாட்டில் போனதால் தான் சிறைகள் கட்டுவதற்காக இன்ஜினியரிங் காலேஜ் கட்டி வச்சாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கொடுக்குறாங்க ஓப்பன் மேடையில். தமிழ்நாட்டில் இருக்கிற 17,835 கைதிகள் எண்ணிக்கை எங்க இருக்குது? யூபியில 1,17,200 கைதிகள் எண்ணிக்கை எங்க இருக்குதுங்க? பல மடங்கு அதிகம் யூபியில. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டில் சிறைகளை கட்டுவதற்காகவே இன்ஜினியரிங் காலேஜை கட்டி வச்சான்னு சொல்லி கேவலப்படுத்துறாங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
அது மட்டும் கிடையாது, டாப் முதல் 5 இடத்துல கைதிகள் எண்ணிக்கை அதிகமா எங்க இருக்குன்னு பார்த்தா ஊருக்குள்ள இதே கட்சி இருக்கு இல்லைங்களா?
Particularly BJP.
அந்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் தான் முதல் 5 இடத்துல கைதிகள் எண்ணிக்கை அதிகமாகறாங்க. அதே நிலைமை நம்ம தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும் சொல்லி இவ்வளோ உருட்டு உருட்டின்னு உருண்டுங்கிறாரு. அப்படியே அவங்க கூடவே சேர்ந்து இவங்க கட்சி எந்த மாநிலம்லாம் ஆட்சியில் இருக்குதோ அதே மாநிலத்தோட இவங்க சேர்ந்து உருண்டு போக முடியுதுன்னு அவங்க கூடவே. ஏன் அதை விட்டுட்டு இங்க வந்து உருண்டுன்னு ஊட்டின்னு இருக்கிறீங்க? சரி, நீங்க உருட்டுற உருட்டு பொய்ன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா நிறைய பேர், மன்னிப்பு கேட்க வேண்டியதானே? தப்பா சொன்ன அந்த கருத்து அடங்கிய காணொலியை நீக்க வேண்டியதானே? பெண் கைதிகள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுலே அதிகமா இருக்கு அப்படின்னு எந்த கனவு உலகத்துல வாழ்ந்துருக்காரு தெரியலீங்களே அவரு.
கங்கா மையா கங்கா மையா கங்கா மையா கங்கா மையா.
ஸோ ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க கண்டிப்பாக திருந்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. 1% கூட வாய்ப்பு கிடையாது. அது இப்பவே நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது. எவ்வளவுதான் நீங்க உங்களுக்கு அறிவு வளரலையா, நீங்க இன்னமும் உங்க அறிவு வந்து 2000 வருடங்களுக்கு பின்னாடி இருக்கிற மகா மட்டமான அறிவு தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு ஆதாரபூர்வமான ஆதாரத்தை எவ்வளவு பேர் எடுத்து போட்டாலும் இவங்களுக்கு அறிவு வளரல அப்படின்ற ஒரு உண்மையை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்ற ஒரு உண்மையை ஒத்துக்கிறாங்களோ இல்லையோங்க, உலகத்துல இருக்கிற எல்லாரும் விட எங்களுக்கு தான் அறிவு அதிகமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வாழ்ந்துருக்காங்களே. ரங்கராஜ் என்கின்ற இந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட், யாரும் சொல்லலைங்க, அவரே தான் சொல்லுங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு. அதை போல அவருக்கு அவரே சொல்லுகிற அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் சொன்ன இந்த சிறை விஷயத்தை குறித்து, சிறை சம்பந்தமான பெண் கைதிகள் சம்பந்தமாகவும் அல்லது ஒட்டுமொத்தமான கைதிகள் சம்பந்தமாகவும் பொய்ன்ற ஒரு ஆதாரத்தை ஆதாரபூர்வமாக எல்லாரும் எடுத்து போட்டாங்க. ஆனால் இன்னமும் அவர் சொன்ன கருத்துலேருந்து பின்வாங்கலை, மன்னிப்பு கேட்கல, அவர் சொன்ன அந்த கருத்துக்கள் அடங்கிய வீடியோவை எடுக்கல. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றதுதான் உண்மைன்னு சொல்லுகிற இதை போல ஜென்மங்களை நம்ம இதுக்கு மேல நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? இல்லை, இதை போல ஜென்மங்கள் சொல்றதை இன்னைக்கும் உண்மைன்னு நம்பி நிற்கிற ஃபாலோ பண்ற கூட்டம் இது பார்த்தீங்கன்னா இவங்கள அவங்கள என்னன்னு சொல்றதுங்க, என்ன சொல்லலாம் தெரியுங்களா? இந்த கேப்பையிலேருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு இவங்க பேசுற பேச்சை கேட்கிற கேன கூட்டம் இருக்கிற வரைக்கும்
நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும் மேலையும் சொல்லுவீங்க, நீங்க இதுவும் சொல்லுவீங்க.
இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ஆள்கள் கூட்டத்தை சேர்ந்த அறிவு ஜீவிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த அறிவு ஜீவிகள் அடங்கி இந்த காணொலி பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.